வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம கூட தம தனசேகரன் அண்ணன் இருக்கார், அவருடைய தோட்டத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அதிகமான மலர் சாகுபடி பண்ணுறாங்க. அந்த வகையில் சம்பங்கி சாகுபடி வந்து அதிக அளவில் பண்ணுறாங்க, அதிக பரப்பில் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க, இயற்கை முறையில் எப்படி பண்ணனா நல்ல லாபம் எடுக்க முடியும், நிரந்தரமான ஒரு வருமானம் கிடைக்கணும்னா என்ன இயற்கை முறையில் இடுபொருள்லாம் கொடுத்து சிறப்பான ஒரு விவசாயத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கண்ணே.
வணக்கம். என் பெயர் வந்து தனசேகரன், அப்பா பெயர் பெருமாள், பிள்ளப்பநாயக்கநல்லி கிராமம், மாதேலி பஞ்சாயத்து, பெண்ணாகரம் வட்டம், தருமபுரி மாவட்டம். விவசாய
சரிங்க, நம்ம அமைப்பை பற்றி விவரங்களை சொல்லுங்கள்.
இப்போது நம்ம அமைப்பில் பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சிவா கூட்டு பண்ணையம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நம்ம விவசாயிகள்லாம் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விவசாய குழு. இந்த விவசாய குழுவில் பார்த்திங்கன்னா ஏழு டைரக்டர்கள், இயக்குநர்கள். அதில் நான் ஒரு இயக்குநராகவும் இருக்கேன். இப்போ நான் பார்த்திங்கன்னா சம்மங்கி சாகுபடி, இயற்கை முறையில் சம்மங்கி சாகுபடி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். எல்லோரும் ரசாயனத்தில் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் வந்து கொஞ்சம் மாறுபட்டு நம்ம இயற்கை முறையில் செய்யணும், செஞ்சு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக வந்து இயற்கை முறையில் சாகுபடி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சம்மங்கியில் வந்து ரெண்டு ரகம் இருக்குது. நாட்டு சம்மங்கி, ஹைப்ரிட் சம்மங்கின்னு சொல்லுவோம். இப்போ நாட்டு ரகம் வந்து மகசூல் குறையுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து விவசாயிகள் எல்லாருமே வந்து ஹைப்ரிடுக்கு மாறி வந்துட்டோம். இந்த ஹைப்ரிட்டில் இயற்கையில் எப்படி கொண்டு வரோம், அதுதான் இப்போடைய ஃபோக்கஸ் நமக்கு. இந்த ஹைப்ரிட்டில் பார்த்திங்கன்னா இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் வால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ஹைப்ரிட் சம்மங்கி பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் வால்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இது பார்த்திங்கன்னா கிழங்கு, விதை கிழங்கு, தரமான கிழங்கை தேர்வு பண்ணணும். அதுதான் நமக்கு முக்கியம் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆப்ஷனு. இந்த விதை கிழங்கு எப்படி தேர்வு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு வந்து மினிமம் முப்பது கிராம் இருக்கணும். முப்பது கிராம் இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு, தரமான கிழங்கு. அதே போல் இந்த தாய் கிழங்கு வந்து குறைஞ்சது மூணு வருடம் ஆன கிழங்கா இருக்கணும். அதே போல் நோய் தாக்காத கிழங்கா இருக்கணும். கிழங்குல பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் இருக்கிறது பிரச்சனை என்னென்னா இந்த நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நூற்புழு தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த நூற்புழு தாக்கம் இல்லாத கிழங்கா பார்த்து தேர்வு பண்ணுறது தான் நம்மளோட முதன்மையான சிறப்பாக தேர்வாக இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம தரமான கிழங்கை தேர்வு பண்ணுறதால நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். தரமான கிழங்கை தேர்வு பண்ணோம்னா தான் விளைச்சல், நல்ல விளைச்சல் கிடைக்கும். அதுக்காக சொல்ல வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜால்னு சொல்லக்கூடிய இந்த ஹைப்ரிட் ரகத்தில் விதைக்கிழங்கு தேர்வு பண்ணுறோம். அந்த விதைக்கிழங்கு பார்த்திங்கன்னா முப்பது கிராம்னு சொல்கிறோம். அந்த முப்பது கிராம் வந்து தேர்வு பண்ணி முடிஞ்சது குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முப்பது நாட்களுக்கு முன்னாடியே நம்ம எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி நிழலில் காய போட்டணும். நிழலில் உலர்த்தணும். நிழலில் உலர்த்தோம்னா இந்த வேர் மூலமாக வரக்கூடிய பூஞ்சியானங்கள் வந்து நம்ம மினிமம் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ வந்து நிலத்தை தேர்வு பண்ணுறோம். நிலத்தை தேர்வு பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு சால் மூணு உழவடையிலேருந்து அஞ்சு உழவடை பண்ண போகிறோம். உழவடை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு மினிமம் அஞ்சு டன்னு மக்கிய தொழு உரத்தை நாம் போடணும். ஏன் மினிமம் அஞ்சு டன்னு மக்கிய தொழு உரம் போடணும் அப்படின்னா, அப்போ தான் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களோட பெருக்கம் அதிகமாகும். இது நமக்கு மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கம் தான் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமான ஆதாரமே. அதனால தான் வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு டன்னு மக்கிய தொழு உரம் போடணும். இது தொழு உரம் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற விவசாயிகள் வந்து மண்புழு உரம், மண்புழு உரம் ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் மினிமம் ஒரு டன்னாச்சும் போட்டு நம்ம இவ்வளோன்னா விவசாயம் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த ரகத்தை பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கு தேர்வு பண்ணிட்டோம். கிழங்கு தேர்வு பண்ணிட்டு அந்த விதைக்கிழங்கை நம்ம தரமான முறையில் தேர்வு பண்ணது மட்டும் முக்கியமான இல்லாமல் விதை நேர்த்தி செய்யணும். அந்த விதை நேர்த்தியில் தான் நம்ம முக்கியமான இடத்துல இருக்கோம். விதை நேர்த்தி பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ விதைக்கிழங்குக்கு மினிமம் பத்து கிராம் சூடோமோனாஸ் ஃப்ளோரோசன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சானத்தை வந்து டிப் பண்ணி அதை வந்து நெல்லை எடுத்து ஆற போடணும். குறைஞ்சது ஒரு நாள், அதாவது மினிமம் ரெண்டு மணி நேரம் நிழலில் ஆற போடணும். நிழலில் ஆற போட்டு அதை வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம். இந்த விதைக்கிழங்கு எதுக்குன்னா சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு கிராம் வந்து ஒரு கிழங்கு வந்து முப்பது கிராம் குறையாமல் இருக்கணும். அதே போல் ஒரு ஏக்கருக்கு மினிமம் நானூறுலேருந்து ஐநூறு கிலோ விதைக்கிழங்கு இருந்தால் போதுமானது. ஏன் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து எட்நூறு கிலோ ஒரு டன்னுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லை. விதைக்கிழங்கு நல்லா தேர்வு பண்ணிட்டு தரமான கிழங்கு தேர்வு பண்ணுறது இடைவெளி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். இடைவெளி மெயின்டைன் பண்ணும்போது தரமான கிழங்கு இருக்குது, அதனால் வந்து இடைவெளியை மெயின்டைன் பண்ணுறோம். இடைவெளி எப்படி மெயின்டைன் பண்ணுறோம்னா, மூணு அடிக்கு ஒரு பாரு, மூணு அடிக்கு, அதாவது வந்து மொத்த அளவு வந்து நாலு அடி, நாலு அடியில் ஒரு அடி வந்து தொட்டியாக போயிடும், மீதி மூணு அடி இருக்குது. இந்த மூணு அடியில் ஒரு அடிக்கு ஒரு விதைக்கிழங்கு. அதே போல் ட்ரிப்பு, இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நுண் உயிர் உரங்களும் பயிர் பாதுகாப்பு பொருட்கள் எல்லாமே வந்து வேறு வழியாகவும் கொடுத்துக்கலாம், இலை வழியாகவும் தெளிச்சிக்கலாம். அதனால் வந்து இலைவெளி வேறு வழியாக கொடுக்கறதுக்காக வந்து நம்ம முக்கிய இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பகிர்ந்து கொடுக்க போகிறோம். அந்த பகிர்ந்து கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா ட்ரிப்பு, சொட்டு நீர் பாசனம் சொல்லக்கூடிய இந்த ட்ரிப்பு போடுறோம். இந்த சமயங்களாக முக்கியமானது பார்த்திங்கன்னா தெளிப்பு நீர் அவசியம் போடணும். ஏன் தெளிப்பு நீர் போச்சுன்னா பூச்சி தாக்குதல் குறையும். பூச்சி தாக்குதல் குறைஞ்சதுனால தான் வந்து நம்ம சமயங்களை அதிகமாக ஈல்டு எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமயங்களை விதைக்கிழங்கு நேரத்தை, அதாவது ரெண்டு மணி நேரம் நிழலில் காய போட்டு அதை வந்து எடுத்து மூணு அடி பாரில் ஒரு அடிக்கு இடைவெளியில் மூணு வருஷம் நடவு பண்ணுறோம். நடவு பண்ணிட்டு நடவு பண்ணி தான் மூணாவது நாள் சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சானத்தை நம்ம ஒரு ஏக்கருக்கு இரண்டு லிட்டர் வேறு வழியாக கொடுத்துட்றோம். இப்படி கொடுத்தோம்னா என்ன கொடுத்தோம்னா மண்ணில் இருக்கக்கூடிய எதிர் உயிர் பூஞ்சானங்களை அழிச்சிடும். நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானம் தான் வந்து சூடாமோனாஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம். ஒவ்வொரு இட த நீர் இடைவெளியிலையும் பார்த்திங்கன்னா உயிர் தண்ணி கொடுக்கும்போதே சூடாமோனாஸ் கொடுத்துட்றோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம். பஞ்சகாவியம் அவசியம் கொடுக்கணும்.
இந்த சம்பங்கி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாம் எடுக்கிறது என்ன பண்ண என்ன பார்த்துக்கிறோங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா நீர் மேலாண்மை, கலை மேலாண்மை, உர நிர்வாகம், இதில் பத்து இதை மட்டும் நாம் சரியான விதத்தில் வந்து பூச்சி மேலாண்மைன்னு சொல்லுவோம். இதில் மட்டும் நம்ம சரியான விதத்தில் நம்ம கவனத்தை செலுத்தினோம்னா சிறப்பான வளர்ச்சி கொடுக்கும், சிறப்பான மகசூல் எடுக்கும், நமக்கு வருமானம் பெருகும். இந்த நீர் மேலாண்மையில் பார்த்திங்கன்னா எப்பவுமே சம்பங்கிக்கு அதிக நீர் தேவை படக்கூடிய ஒரு பயிர் தான் சம்பங்கி. இந்த நீர் தேவையை வந்து கணிசமான அளவில் நம்ம குறைச்சி கொடுத்துக்கலாம், அதிகமாக கொடுக்கணுன்ற தேவை இருக்காது. அதை வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் அந்த பா தாரக மந்திரத்தை பயன்படுத்தி நாம் நீர் தேவையை பூர்த்தி பண்ண போகிறோம். இப்போ நீர் வந்து வாடிய பயிர் தான் வந்து செருக்காக இருக்குன்னு சொல்லுவாங்களோ அது போல தான் இந்த நீர் சொட்டு நீரில் வந்து நம்ம வாரம் ஒரு முறை கொடுத்துக்கலாம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா மண் வாகு எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். கருப்பு மண்ணில் வந்து நீர் அதிக பிடிப்பு திறன் இருக்கும். நம்ம வந்து நிறைய ரசாயன உரங்களை போட்டு மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பூரா அழிச்சிட்டோம். அதனால் வந்து மண்ணில் வந்து இறுகும் தன்மை அதிகமாகிடும். அந்த இறுகும் தன்மையை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோங்கன்னா சொல்லுவோம். அந்த முதல் நிலையில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா என்பிகே. என் அப்படின்னா நைட்ரஜன், அசோஸ்பைரில்லம். நைட்ரஜன் சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நுண்ணுயிரி அசோஸ்பைரில்லம். அதே போல் பாஸ்போ பாக்டீரியா மணிச்சத்து, என்பி, பிங்கிறது பாஸ்போ பாக்டீரியா. அந்த மணிச்சத்தை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கே, என்பிகேவில் கடைசியில் இருக்கக்கூடியது சாம்பல் சத்து. இந்த சாம்பல் சத்தை கொடுக்கக்கூடிய பாக்டீரியா இது பார்த்தீங்கன்னா கே என்று சொல்லக்கூடிய பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா. இதில் பார்த்தீங்கன்னா தலைச்சத்தை கொடுக்கக்கூடியது அசோஸ்பைரில்லம். அந்த அசோஸ்பைரில்லம் என்ன வேலை செய்யும் அப்படின்னா மண்ணில் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான எரு, அதே போல் மண்புழு உரம், அதே போல் பார்த்திங்கன்னா பாஸ்போ பயோ கம்போஸ்ட்டு, இலைத்தழைகள், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய தலைச்சத்தை பிரித்து கொடுக்கும். அதே போல் காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தை வந்து யூரியா கா வடிவத்தில் நமக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய, பயிருக்கு உணவாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நுண் உயிர் திரவம். இந்த நுண்ணுயிர் திரவம் வந்து யூரியா கண்ட வடிவத்தில் நமக்கு பயிருக்கு வளர்ச்சி ஊக்கியாக செயல்படும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணுயிரம் யூமிக் அமிலம்னு சொல்லுவோம். அந்த யூமிக்கிற ஒரு ஆர்கானிக் கார்பன் துகள்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஆர்கானிக்கு இருக்கக்கூடிய வேர் வளர்ச்சி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா யூமிக் ஆசிட். இந்த யூமிக் ஆசிட் வந்து ஒரு கரிம துகள். இந்த கரிம துகள் என்ன வேலை செய்யும்னா மண் துகள்கள், இந்த மண் துகள்களுக்கு இடையில நீரை வந்து பிடிச்சு வைக்கக்கூடிய தன்மை இந்த யூமிக்கு உண்டு. இந்த நீரை பிடிச்சு வைக்கும்போது மண் வந்து பொலபொலப்பு தன்மையாகும். மண் பொலபொலப்பு தன்மையாகும்போது வேர் வளர்ச்சி, சீரான வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த ஆர்கானிக் கரிம துகள்னு சொல்லக்கூடிய யூமிக்கை வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோ, ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல குவாலிட்டி இருக்கும். தரமான யூமிக் அமிலத்தை நீங்கள் தேர்வு பண்ணுறது தான் வந்து சரியான வழியாக இருக்கும். இதில் மார்க்கெட்டில் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க, நிறையா வச்சு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா யூமிக்கை வந்து நீங்கள் நம்ம சிம் சிம்பிளாக அதை எப்படி தரமான பொருளை க தேர்வு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூமிக்கு பவுட்ரு, அதை வந்து கிறிஸ்டல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பவுட்ரு வடிவத்தில் இருக்கும். இந்த கிறிஸ்டல்னு சொல்லக்கூடிய அந்த யூமிக் எடுத்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் போட்டிங்கன்னா முழுசாக கரைஞ்சி போயிடுச்சுன்னா அது தரமான யூமிக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளைன்னு சொல்லக்கூடிய வடிவத்தில், அதை வந்து கிளைனா ஒரு வகையான மண், அந்த மண்ணில் கோட்டிங் கொடுப்பாங்க. இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒரு கோட்டிங் மாதிரி கொடுப்பாங்க. அந்த யூமிக்கும் யூஸ் பண்ணலாம். இதை விட வந்து ஆர்கா கெமிக்கல் வேண்டாம், சரி பண்ணுறதுக்காக வேண்டி இந்த வேர் வளர்ச்சியை தூண்டி மண்ணில் இருக்கக்கூடிய கரிம சத்துக்களை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம யூமிக் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோங்கன்னா இதில் பார்த்தோங்கன்னா வேர் அழுகல், வேர் அழுகல் ஏன் வருது அப்படின்னா அதிகப்படியான நீர் பாய்ச்சறது தான் காரணம். ஒன்று, அதிகப்படியான நீர் பாய்ச்சறதுக்கு அடுத்தது மழைக்காலங்களில் வேரல்கள் அதிகமாக வரும். இந்த வேர்களை திறம்பட கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தோங்கன்னா, முதல் இடத்துல பார்த்தோங்கன்னா சூடோமோனாஸு, அதுக்கடுத்தது பார்த்தோன்னா ட்ரைகோடெர்மா விரிடி. இந்த வேர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு முறையில் வந்துடும். ஒன்று பார்த்தீங்கன்னா நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நூற்புழு தாக்கத்தினாலே வேர்கள், நூற்புழு தாக்கம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வேர் அழுகிடும். வேர் அழுகிடுச்சுன்னா இன்னும் நோய் தாக்கம் அதிகமாகிடும். அதனால் வந்து எந்த விதமான நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள்களை வந்து எதுவுமே வந்து அந்த பயிரால் எடுத்துக்க வேரால் எடுத்துக்க முடியாது. அதனால் பயிர் வளர்ச்சி இல்லாமல் பயிர் வளர்ச்சி குன்றி போயிடும். நம்ம வேர்களை எப்படி கண்டு பா தெரிஞ்சுக்கிறதுன்னு ப ஒரு சில விவசாயிகளுக்கு பார்த்தாலே தெரியாது. ஒரு பயிர் நல்லா வளர்ச்சியில் குன்றி போய், அதான் வந்து நோஞ்சா மாதிரி இருக்கும். நம்மளே பா பார்க்கும்போதே தெரியும் என்ன அந்த பயிர் இவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு பார்த்தோங்கன்னா அந்த இடத்துல வேர் அழுகி இருக்கும். வேர் அழுகல் வந்துச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எந்த விதமான சத்துக்களையுமே வந்து பயிர் எடுத்துக்க முடியாது. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது என்னென்னு பார்த்தோங்கன்னா ஃபஸ்ட்டு சூடோமோனாஸு, அடுத்தது பார்த்தோன்னா ட்ரைகோடெர்மா விரிடின்னு சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெமட்டோடு. நெமட்டோடு தான் சொல்லுவோம் நூற்புழு. இந்த நூற்புழு இருந்துச்சுனாலும் அந்த நூற்புழு வழியாக பயிரை வந்து சத்து எடுத்துக்க முடியாத நிலையில் இருக்கும். அதுக்காக தான் வந்து நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நெமட்டிசைடு இதை கொடுப்போம், நூறு புழுத்து கொல்லி. அடுத்தது பார்த்திங்கன்னா வேம் வந்து நல்ல வேலையை செய்யும். வேம் வெசிகுலர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வெசிகுலர் ஏர் பசிகுலர்னு சொல்ல மைக்ரோரைசன் சொல்லக்கூடிய வேர் உட்பூசணம். அந்த வேர் உட்பூசணம்னு அந்த கேள்வியிலே பார்த்திங்கன்னா ஆன்சர் இருக்கும். வேர் உட்பூசணம், வேர் உட்பூசணம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா வேரை சுற்றி ஒரு கோட்டிங். அந்த கோட்டிங் என்ன வேலை செய்யும் அப்படின்னா வேரை சுற்றி நீங்கள் வயலில் வந்து ஒரு ஏக்கருக்கு மீனி குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோ வேம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் செடியான செடியான போடணுன்ற அவசியம் கிடையாது. வயல் ஃபுல்லாகவே தூவி விடலாம். வயல் ஃபுல்லாக தூவி விடும்போது அந்த வேரை சுற்றி அந்த பூஞ்சானம் தேடி போய் வேரை சுற்றி ஒரு கோட்டிங் படலமாக உட்காந்துக்கும். அப்படி உட்காந்துக்கிட்டு அது என்ன வேலையை செய்யும் அப்படின்னா நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை ஒன்றா சேர்த்திக்கும், தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை தவிர்த்திடும். அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை ஒன்றா சேர்த்திட்டு ஒரு கோட்டிங் மாதிரி ஏற்கனவே சொல்லி பார்த்தீங்களா, கோட்டிங் கோட்டிங்னா என்ன, ஒரு மண்டலமாக உருவாக்கிடும். அப்படி உருவாக்கும் போது நன்மை செய்யக்கூடிய செய்யக்கூடிய பாக்டீரியா ஒன்றா சேர்த்திட்டு தீமை செய்யக்கூடிய பாக்டீரியா இல்லாமல் இருக்க அதை அழிச்சிடும். அதனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய சத்து பொருள்களை உணவாக மாற்றி கொடுக்கறதுல முதல்ல இருக்கிறதுல பார்த்திங்கன்னா வேம். அதனால தான் வந்து வேரலுகளை திறம்பட கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா first Pseudomonas fluorescens, Trichoderma viride, VAM இது மூணுமே வந்து வேரலுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு காரணிகளாக இருக்குது நமக்கு. இது இல்லாமல் பூச்சி தாக்குதல் வரும். இந்த பூச்சி தாக்குதலில் பார்த்திங்கன்னா சம்மைங்களை வந்து நமக்கு மெயினாக வர்றதே மாவு பூச்சின்னு சொல்லக்கூடிய கள்ளிப்பூச்சி. அதுக்கு அடுத்தது சாறு உறிஞ்சும் பூச்சிகள், செம்பேனு, வால்பேனு, இந்த மாதிரி பூச்சி பூச்சி இனங்கள். இது ரெண்டு தான் அதிகமாக நமக்கு பாதிப்பு தரக்கூடியது. இதில் வால்பேன், செம்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அக்னி அஸ்திரம், த்ரீ ஜி கரைசல் இதை நம்ம யூஸ் பண்ணி இயற்கை முறையில் அதனுடைய தாக்கத்திலிருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். கோடை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக அந்த மாவு பூச்சியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனுடைய இனப்பெருக்க காலமே வந்து கோடை காலத்தில் அதிகமாக இருக்கும். இந்த கள்ளிப்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான தொல்லை கொடுக்கும். எப்படின்னு பார்த்திங்கன்னா செடியிலேருந்து மண்ணுக்கும் செடிக்கும் இடைப்பட்டதில் வேர் தண்டோட ஒட்டிக்கிட்டு மண்ணுக்குள்ளாரே இருக்கும். அதனால் நம்ம என்ன தான் மருந்து மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் அந்த பூச்சிகளை போய் இப்போ அடையாது. அதனால் வந்து தன்னுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். உற்பத்தி அதிகம் பல மடங்கு பெருகிட்டு இருக்கும். ஒரு மாவு பூச்சி, அதாவது கள்ளிப்பூச்சின்னு சொல்லக்கூடிய இனம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினெட்டு நாள்லேருந்து இருபது நாளைக்குள்ளேயே வந்து அதனுடைய வாழ்நாள் முடிஞ்சிடும்னு சொல்கிறோம். அந்த இடைவெளி நாளிலே பார்த்திங்கன்னா முந்நூறு முட்டைகளை இடுன்னு சொல்கிறாங்க.
ஒரு மாவு பூச்சி முந்நூறு முட்டைகளை இட்டுட்டு தான் அது இறக்கும். அந்த முந்நூறு முட்டைகள் வந்து திரும்ப பதினெட்டாவது நாளில் சுழற்சி முறையில் திரும்ப உற்பத்தி ஆகிடுது. அதனால தான் வந்து பெருக்கம் அதிகம். இது என்ன பண்ணுன்னா சாறு பூரா உறிஞ்சிடும். சாறு புரி உறிஞ்சிடுச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய எச்சங்கள், அதை வந்து கள்ளிப்பூச்சி சாறை உறிஞ்சிட்டு இருக்கக்கூடிய எச்சம் தான் கருப்பு. அது வந்து ப செடி மேலே கருப்பாக ப திண்டு மேலே பட்டுடும். இந்த சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு சுவை உள்ளது. இந்த இனிப்பு சுவையை சாப்பிட்றதுக்காக எறும்புகள் நிறைய வரும். இந்த எறும்புகள் தான் வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மாவு பூச்சியை முட்டைகளை இன்னொரு இடத்துல பரப்பும். அதனால் வந்து இந்த மாவு பூச்சியை ஃபஸ்ட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அது வந்து அக்னி அஸ்திரம். இந்த அக்னி அஸ்திரத்தை பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கம்பல்சரி நம்ம தெளிக்கணும். இதுக்கும் கண்ட்ரோல் படலை அப்படின்னா வெர்டிசீலியம் லக்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிர் பூஞ்சானம். இந்த உயிர் பூச்சிக்கொல்லியை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர், அதாவது வந்து ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற வீதம் மாலை வேளையில் அரிசி கஞ்சி அல்லது மைதா மாவு கஞ்சி, அதாவது வந்து ஒரு டேங்குக்கு நூறு எம்எல் வெர்டிசீலியம் லக்கானி, நூறு கிராம் அரிசி மாவு, நம்ம சாப்பிடக்கூடிய சாதத்தோட வடித்த கஞ்சி, வடிகட்டின கஞ்சி, அதுவும் இல்லையா மைதா மாவு கஞ்சி ஒட்டு பசிக்காக வேண்டி, அதுவும் கிடைக்கலன்னு நாட்டு சர்க்கரை, இது மூணுத்துக்குள்ளே எதையாச்சும் ஒன்று கலந்து மாலை நேரத்தில் செடியோட ரெண்டு புறமும் ரெண்டு, அதாவது மே இந்த செடி இருக்குன்னா மேல் புறம் படணும், இந்த தலையிலோட ரெண்டு புறமும் படணும், நல்லா நலை தொப்புறம் நனைக்கணும். நனைச்சோம்னா தான் வந்து அந்த பூச்சியோட தாக்கம் குறையும். இதில் பார்த்தீங்கன்னா இலை தின்னக்கூடிய புழுக்கள் இருக்கும். சமயங்களில் இலை தின்னக்கூடிய புழுக்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவிலேயே புழுக்கள் இருக்கும். இந்த புழுக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா பெவேரியா பேசியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிர்கொல்லி. இந்த புழுக்கள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்கும். ஒன்று லேசான தோல் கொண்ட புழு இனங்கள், கடினமான தோல் கொண்ட புழு இனங்கள். லேசான, அதாவது இலை தின்னக்கூடிய புழுக்கள் வந்து லேசான தோல் கொண்ட புழு இனங்கள். இதுக்கு வந்து பெவேரியா பேசியானான்னு சொல்லக்கூடிய உயிர் பூச்சிக்கொல்லியை நம்ம பயன்படுத்துகிறோம். கடினமான தோல் கொண்ட பூச்சி இன புழு இனங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து காய்ப்புழு தண்டு புழுன்னு சொல்லுவோம். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னு பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம வந்து புழுவோ பூச்சியோ கண்ட்ரோல் பண்ணும்போது அதனுடைய முட்டைகள் இருக்கும். அந்த முட்டைகளை அழிக்கணும் அப்படின்னும் போது கூடவே மெட்டாரைசியம் அனிசிப்பிலியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சானத்தை சரி நம்ம இதோடைய கலந்தே கொடுத்துக்கலாம். இந்த மெட்டாரைசியம் அனிசிப்பிலியே என்ன செய்யும் அப்படின்னா வண்டு இனங்களை திறமையாக கட்டு கட்டுப்படுத்தும்.
வண்டு இனங்கள் இந்த சமயங்களில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து சிகப்பு வண்டு இருக்கும். இந்த ச வண்டுகளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா மெட்டாரைசியம் அனிசிபிலியை சேர்த்திக்கலாம். அதே போல் இந்த புழு பூச்சி இனங்கள் இருக்கக்கூடிய முட்டைகளை வந்து அழிக்கக்கூடியது வந்து மெட்டாரைசியம். அதனால தான் வந்து மெட்டாரைசியம் அனிசிபிலியும் சேர்த்திக்கிறோம். அதே போல் இந்த நெமட்டோடுன்னு சொல்லும் பார்த்திங்கன்னா அந்த சமயங்களை இந்த நெமட்டோடை கண்ட்ரோல் பண்ணுறது பார்த்திங்கன்னா பேசிலோமைசிஸ் லிலியான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா. இந்த பேசிலோமைசிஸ் லிலியான்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நூற்புழுவை வந்து திறம்பட கட்டுப்படுத்தும். இந்த நூற்புழுவோட முட்டைகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா பொக்கோனியா, அது மேக்சிமம் பார்த்திங்கன்னா யாரும் யூஸ் பண்ணுறதே கிடையாது, நம்ம யூனிவர்சிட்டியில் கிடைக்கும். பொக்கோனியாவை வந்து அதாவது வந்து ஒரு முறை வந்து பேசிலோமைசிஸ் லிலியான்ஸ்னு வந்து பதினஞ்சு நாளைக்கு இடைவெளியில் சீரான இடைவெளியில் கொடுத்தோம்னா நூற்புழுவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். நூற்புழுவை கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது வந்து நூற்புழு பார்த்திங்கன்னா எல்லா வகையான மண்ணிலுமே எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி. இந்த ஒட்டுண்ணியை பார்த்தீங்கன்னா பேரசைட்ஸ்னு சொல்லுவோம். ஒட்டுண்ணின்றது வந்து பேரசைட்ஸ். இதுலேயே வந்து மூணு வகை இருக்கும். ஒன்று புற ஒட்டுண்ணி, அக ஒட்டுண்ணி, ரெண்டுத்துக்கும் சேர்ந்தாப்புல செமின்னு சொல்லுவோம். அதை வந்து ecto parasites, endo parasites, semi endo ecto பேரசைட்ஸ்னு சொல்லுவோம். இந்த செமினா எக்டோனாக்கில் வெளி எல்லாருக்குமே தெரியும். எண்டோனா நம்ம எண்டோஸ்கோப்பின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, உள்ள எண்டோ பாரசைட்ஸ். இது ரெண்டுத்துக்கும் சேர்ந்தாப்புல இருக்கிறது தான் வந்து செமி எக்டோ எண்டோ பாரசைட்ஸ்னு சொல்லுவோம். இந்த புற ஒட்டுண்ணி அக ஒட்டுண்ணின்னு சொல்கிறாங்க. இந்த புற ஒட்டுண்ணி வந்து நூற்புழுவில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேர இது சொல்லுவோம். இது இந்த வேரில் வந்து ஒரு வேர் இப்படி நீண்டு போகுதுன்னா அங்கங்கே முடிச்சு முடிச்சா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிச்சா முடிச்சு ஒரு வேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேரில் அங்கங்கே முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சு இருக்கும். ஒரு முடிச்சில் முந்நூறுலேருந்து நானூறு கண்ணுக்கு தெரியாத நூற்புழு இருக்கும். இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா நம்ம போடக்கூடிய இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, செயற்கை உரமாக இருந்தாலும் சரி, இந்த சத்தை வந்து முழுமையாக பயிருக்கு கிடைக்க விடாமல் அந்த முடிச்சிலேயே தங்கிடும். அந்த முடிச்சிலே தங்கிறதுனால அதை எடுத்து இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒட்டுண்ணின்னு சொல்கிறோம். இன்னொரு பயிரை சார்ந்து அதில் இருக்கக்கூடிய உணவை எடுத்துட்டு வர்றதுக்கு பேர் தான் ஒட்டுண்ணின்னு சொல்கிறோம். இந்த ஒட்டுண்ணியை அந்த சத்து பூரா உறிஞ்சி வேர்லேருந்து மேலே பயிருக்கு கிடைக்காம பண்ணதுனால பயிரினோட வளர்ச்சி குன்றி போய் சீரான வளர்ச்சியே இருக்காது. அதுக்காக வந்து பதினஞ்சு நாள் இடைவெளியில் ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர் பேசிலோமைசிஸ் லிலியான்ஸ் கலந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய தாக்கம் குறையும். நெமட்டோடு தாக்கம் ஏன் அதிகமாக வருது அப்படின்னா அளவுக்கு அதிகமான நீர் பாய்ச்சினாங்கன்னா ஈரத்தன்மை அதிகமாக இருந்ததுன்னா நெமட்டோடு வரும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு வழிமுறை இது. இன்னொரு வழிமுறை பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கில் நம்ம ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்க அடியுரமாகவே நம்ம வயலுகளில் போட்டு நம்ம பயிர் பண்ணோம்னா அந்த வேப்பம் புண்ணாக்கில் இருக்கக்கூடிய அசாடிராக்டின்னு சொல்லக்கூடிய நீம் எக்ஸ்ட்ராக்ட் கசப்புத்தன்மை, இந்த கசப்புத்தன்மை வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சானங்கள், நுண்ணுயிரிகள் இதெல்லாம் வந்து ஆரம்ப நிலையிலே அழிச்சிடுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த நெமட்டோடு வந்து ஒரு அக்கா தங்கச்சி மாமா மச்சான் அப்படின்ற ஒரு குடும்ப முறை உறவு முறையிலேயே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அது எப்படின்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழை, தக்காளி, கொய்யா, சம்பங்கி இந்த மாதிரி பயிர்களை வந்து பயிர் சுழற்சி முறையில் பயிர் மாற்றாமல் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த மண்ணில் தாய் வீடு மாதிரி நம்ம சொந்தங்கள் பார்த்திங்கன்னா அக்கா வீடு, மாமி வீடு, மச்சான் வீடு, தங்கச்சி வீடுன்னு சொல்கிற மாதிரிலாம் அதே போல் தான் தக்காளி, வெண்டை, சம்பங்கி, வாழை இந்த மாதிரி தோட்டக்கலை பயிர்கள் அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம பயிர் சுழற்சி முறையில் கொண்டு வந்தோம்னா கண்ட்ரோல் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஒரு தீவன பயிர், அதாவது ஒரு தானிய பயிர், ஒரு தோட்டக்கலை பயிர், இப்படி மாற்றி பயிர் சுழற்சி முறையில் பண்ணோம்னா நம்ம நெமட்டோடுலேருந்து நம்ம பயிரை காப்பாற்றிக்கலாம். இந்த தீவன பயிரை பயிர் சுழற்சி முறையில் பண்ணும்போது இந்த நெமட்டோட தாக்கம் வெகுவாக குறைஞ்சிடும். அதே போல் கலப்பு தானியங்கள், அதாவது வந்து நவதானியங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த நவதானியங்கள் விதைச்சாலும் இந்த நெமட்டோட்லேருந்து குறைச்சிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செண்டுமல்லின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பூ பூக்கும் தன்மையுள்ள இந்த பூ வந்து அஞ்சு இடைவெளியில் அஞ்சு வரிசை இல்லாட்டி பத்து இடைவெளியில் இடைவெளி வரிசையில் வந்து நடவு பண்ணிட்டோம்னா செமி பேரடைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து அந்த நூற்புழுவோட அல்கலாய்டு, அதாவது வந்து இதை ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அல்கலாய்டை வந்து அந்த மஞ்சள் பூ பூக்கக்கூடிய செண்டு மல்லி உற்பத்தி செய்யும் வேர் வழியாக. அதை உற்பத்தி பண்ணும்போது இதனுடைய வாசம், இதனுடைய செயல்பாடுகள், அதை வந்து இதை இதுக்கு வந்து அது ஒவ்வாமை ஏற்படுத்தும் நூற்புழுவுக்கு. அதனால் வந்து நூற்புழு தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். அதனால் வந்து
இயற்கை வழியில் இயற்கை முறையில் எப்படி சம்பங்கி சாகுபடி பண்ணுறதுன்னு நிறைய விவரங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் வந்து மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு எடுக்க முடியும், எவ்வளோ லாபம் பார்க்கலாம், எவ்வளோ வருமானத்தை ஈட்ட முடியும்?
மகசூல்னு பார்த்தம்போது முதல் வருஷம் குறைவாக இருக்கும். ரெண்டாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ ஆவரேஜ் எடுத்துக்குவாங்க. அதாவது வந்து ஒரு மாதம் ஐம்பது கிலோ இருக்கும், ஒரு மாதம் அஞ்சு கிலோ இருக்கும், ஒரு மாதம் ரெண்டு கிலோ இருக்கும். இதை நம்ம ஆவரேஜ் ஆவரேஜ் சராசரியாக ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு கிலோன்னும் போது நானூற்றம்பது கிலோ ஒரு மாதத்துக்கு, பன்னெண்டு மாதத்துக்கு அஞ்சில் நாலுலேருந்து ஆறு டன்னு கண்டிப்பாக நம்ம மகசூல் எடுக்க முடியும். ஒரு கிலோ வந்து பூ பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கும் விற்றுட்ருக்குது. முகூர்த்த சீசனில் இரநூறு ரூபாய்க்கும் விற்கிது. நீங்கள் ஆவரேஜ் பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு நானூற்றம்பது கிலோன்னும் போது ஒரு கிலோ சராசரியாக முப்பது ரூபா வச்சுக்கோங்களேன். முப்பது ரூபாய்க்குன்னும் போது நானூற்றம்பது கிலோவுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் மினிமம். நாம் சொல்கிறது எல்லாமே மினிமம் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். எல்லாரும் மிகைப்படுத்தி சொல்லி சொல்லி விவசாயிகளை வந்து கொண்டு போய் ஒரு எதாவது எப்படி சொல்கிறதுனா ஆர்வ கோளாறுல ஒரு சில பேர் செய்வாங்க, அதிகமாக லாபம் கிடைக்கிறது செய்வோம், விவரம் இல்லாமல் போய் ஒருத்தர் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்துட்டு விவரம் இல்லாமல் நிறைய பேர் செஞ்சு மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி வேண்டாம். எதையுமே வந்து விவசாயிகளாகிய நம்ம நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மினிமம் கிராஜுவலாக என்ன கிடைக்குமோ அதை மட்டும் கொண்டு போய் பாருங்கள், உங்களுக்கு நிறைவான மகசூல் கிடைக்கும். அது எப்படின்னு சொல்ல போகிறதுனா ஆவரேஜ் மினிமம் பதினஞ்சு கிலோ நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்காங்க ஒரு ஏக்கருக்கு. அது கீழே குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு கிலோ போது நானூற்றம்பது கிலோ மாதம். ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா வச்சுக்கோங்க மினிமம் ஆவரேஜ். அதான் வந்து பத்து ரூபாய்க்கும் விற்கும், இரநூறுபாய்க்கும் விற்கும். நம்ம ஆவரேஜ் பண்ணி முப்பது ரூபாய்க்கு வச்சுக்கலாம். முப்பது ரூபாய்க்கு மாதம் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய். நம்ம நேரம் நல்லா இருந்து நல்ல ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ எண்பது கிலோ அந்த மாதிரி அறுக்கிற சமயம் இருக்குது. ரெண்டாவது வருஷம் கழிஞ்சு வரும். அந்த டைமில் நமக்கு லக்கு நல்லா இருந்து ரேட் மாட்டுச்சுன்னா நூறுரூவா மினிமம் வச்சுன்னா ஒரு மாதத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட எடுத்துருக்காங்க, எடுத்துருக்கோம்.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையில் இயற்கை வழியில் சம்பங்கி சாகுபடி முறை எப்படின்னு நம்ம அண்ணன் வந்து தனசேகர் அண்ணன் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நிறைய பதிவுகளில் நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். இவருடைய வீடியோ பார்க்காதவங்க ஐகார்டில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பாங்க, போய் பாருங்கள். இயற்கை இடுபொருள் அங்காடி இவங்க வந்து சுப்பிரமணிய சிவா கூட்டுப்பணையம் என்ற ஒரு அமைப்பின் கீழே வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் ஒரு இயற்கை விவசாயம் செய்கிறீங்களா? இயற்கை விவசாயத்தின் மீது நாட்டம் இருக்கா? கண்டிப்பாக வந்து இவருடைய அலைபேசி எண்ணை அழைத்து நேரில் சென்று விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.